தமிழ்நாட்டிலே எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு அருமையான ஏற்பாட்டை 80 ஆண்டுகளுக்கு முன்னால், 70 ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைநோக்கு பார்வையிலே பார்த்து தன் தேக்கு மர தேகத்தை இந்த தேசத்திற்கு தியாகம் செய்த நம் அன்பு தலைவர் காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பணிக்காக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சொத்தினை நமக்கு தந்து நம்மை இந்த இயக்கத்தை வாழ வைத்த அந்த மாபெரும் தலைவனை இந்த நேரம் நன்றியோடு நினைவு கூறுவது அவசியம் என்று நான் எண்ணுகிறேன். நீண்ட நேரம் பேசுவதற்கான மேடையில நண்பர்களே, ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்கிற கேள்வி வேண்டாம். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு கூடி தீர்மானம் போட்டிருக்கிறது. நம்முடைய ஒப்பற்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமருக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறார், உள்துறை அமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கடந்த வாரம் இந்தியாவை காயப்படுத்திய அந்த மிக கொடுமையான நிகழ்ச்சிக்கு நியாயம் கேட்டிருக்கிறார். இவ்வளவு பெரிய துன்பியல் சம்பவத்தை வைத்து அரசியல் நனக்கு செய்யக்கூடிய ஒரு கேவலமான அரசியலை காங்கிரஸ் கட்சி ஒரு நாளும் பின்பற்றியதில்லை. இதை போன்ற ஒரு சம்பவம் புல்வாமாவிலே நடந்த போது 45 வீரர்கள், இந்திய வீரர்கள் உயிரோடு கொல்லப்பட்ட போது, அன்றைய தினம் தேசமே கண்ணீர் வடித்த போது, அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டவராக எவ்வாறு இதை முன்னெடுத்து செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது, குஜராத்திலிருந்து வந்த ஒரு மனிதர், அந்த முதலமைச்சராக இருந்தவர், பம்பாய் மாநகரிலே வந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்து இந்த நாட்டினுடைய அன்றைய பிரதமரை பார்த்து சொன்னார், இவர் கோழை, இவர் கோழை என்பதால் தான் இந்த மாபெரும் துயரம் நடந்திருக்கிறது, இந்த வன்முறை நடந்திருக்கிறது, இந்த வெறியாட்டம் நடந்திருக்கிறது, இந்த தீவிரவாதம் நடந்திருக்கிறது என்று சொன்னவர் அன்றைய முதலமைச்சராக இருந்த இன்றைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி. பத்திரிகையாளர்களை சந்தித்தார். ஒரு தேசம் நெருக்கடியிலே இருக்கின்ற போது எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்கின்ற இன்றைய பிரதமர் தான் அன்றைக்கு ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரஸை பார்த்து, பிரதமரை பார்த்து கோழைகள் என்று திட்டினார். ஆனால் இன்று நம்முடைய நெஞ்சியம் நிறைந்த நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எவ்வளவு பெருமையோடு, எவ்வளவு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நரேந்திர மோடியை பார்த்து ஒரு வார்த்தை குறை சொல்லவில்லை, இந்த அரசாங்கத்தை குற்றம் சொல்லவில்லை. மாறாக காங்கிரஸ் கட்சி இந்த அநியாயத்தின் மீது, அக்கிரமத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் தருவோம் என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். அதுதான் ராகுல் காந்திக்கும் மோடிக்கும் உள்ள வித்தியாசம். நான் கேட்கிறேன் நண்பர்களே, இன்னைக்கு 15 10 நாட்கள் ஆகிவிட்டன.
இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? பாகிஸ்தானிலே தீவிரவாதிகள் எல்லாம், பயங்கரவாதிகள் எல்லாம் அவர்கள் இருக்கின்ற இடத்தை காலி செய்து ஓடிய பிறகு அங்கே போய் தாக்குதல் நடத்தப் போகிறீர்களா? விமானத்தை ஓட்டி காண்பிக்கிறீர்கள், கப்பல்களை கடல்களிலே விடுகிறீர்கள். பிரதமர் அடிக்கடி கூட்டம் நடத்துகிறார், ராணுவ அமைச்சர் கூட்டம் நடத்துகிறார். ஆனால் என்ன நடக்கிறது எனக்கு தெரியவில்லை, எப்படி நடந்தது என்று. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மெரினா கடற்கரைக்கு நீங்கள் போய் சொன்னால் அங்கே ஒரு 10,000 மக்கள் இருந்தால் அங்கே வந்து ஒரு 1000 போலீஸ்காரர்கள் நிற்கிறார்கள். இந்தியாவிலே எந்த நாட்டிலே எந்த ஊரிலே 1000 மக்கள் கூடினால் அங்கே 2 காவலர்களுக்கு மேல் ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு டிஎஸ்பியோ இல்லாத ஒரு மாநிலத்தை மோடி சொல்லட்டும். 3 லட்சம் பேர் ராணுவம் இருக்கிறது காஷ்மீரிலே, எல்லை பாதுகாப்பு படை இருக்கிறது, ராணுவத்தினுடைய நவீன தளவாடங்கள் இருக்கின்றன, வானத்திலே பறந்து கண்காணிக்கக்கூடிய கேமராக்கள் இருக்கின்றன, இஸ்ரேலிலிருந்து வாங்கிய பெகாசஸ் இருக்கிறது. இவ்வளவு இருந்தும் கூட எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அத்தனை பேரும் இங்கே உள்ளே வந்து ஆயுதங்களோடு வந்து இந்த நாட்டிலே இருக்கின்ற அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்றுவிட்டு எந்த விதமான சேதம் இல்லாமல் திரும்ப முடியும் என்று சொன்னால் அந்த பாதுகாப்பு கோளாறுக்கு, குறைபாடுகளுக்கு யார் பொறுப்பேற்பது? அதற்கு யாராவது பொறுப்பேற்க வேண்டாமா? மும்பையிலே அந்த சம்பவம் நடந்த போது நம்முடைய உள்துறை அமைச்சரை சிவராஜ் பட்டீலை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த பாஜக அரசாங்கம் கேட்டபோது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தவர் அன்னை காங்கிரஸ் கட்சியின் தலைவி அன்னை சோனியா காந்தி சிவராஜ் பட்டீலை ராஜினாமா செய்ய சொன்னார் அல்லவா? அந்த ராஜினாமா செய்ய சொன்ன பொறுப்பேற்ற காங்கிரஸ் எங்கே? புல்வாமாவுக்கு பிறகு, அதற்கு பிறகு 540 காவலர்கள் காஷ்மீரிலே கொலையுண்ட பிறகு, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகும் நான் எந்த விதமான பொறுப்பும் ஏற்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற மோடியும் அமித்ஷாவும் எங்கே? அந்த கேள்வியை கேட்கத்தான் ஆசைப்படுகிறோம். பிரதமர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கேட்கிறேன், விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பயங்கரவாதிகள் அந்த இடங்களை விட்டு காலி செய்து போவதற்கு முன்னால் அவர்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும். அவர்கள் காலி செய்து போய்விட்ட பிறகு அந்த வெறும் இடத்திலே போய் நடவடிக்கை எடுத்து பயனில்லை. ஆகவே காங்கிரஸ் கட்சியின் சார்பாக கேட்கிறோம், தீவிரவாதிகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுங்கள், எந்த விதமான நடவடிக்கையிலும் எடுங்கள், அதற்கு ஒத்துழைப்பு தருகிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் என்கிற கோரிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டம் ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகிற கூட்டம்.
இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு மாபெரும் கூட்டம் தமிழகத்துல காமராஜருடைய இடத்துல அந்த கூட்டம் நடைபெறுவதுதான் நமக்கு இருக்கிற பெருமை. ஏன் இந்தியாவில் பல்வேறு அம்சங்கள் இருக்கிற பொழுது அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கூறுகிறது? அதற்கு பின்னால் ஆழமான பொருள்கள் இருக்கின்றன. இது ஒரே நாடு அல்ல, ஒரே தேசம் அல்ல. 5000 ஆண்டு கால சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல்வேறு மொழி பேசுகிற, பல்வேறு கலாச்சாரங்களுடைய, பல்வேறு இறை வழிபாடுடைய, பல்வேறு உணவு பழக்கங்களுடைய மக்களையெல்லாம் ஒன்றாக வைத்திருக்கிற ஒரு மண் தான் இந்த மண். அதற்கு பிறகு வெளிநாடுகளிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்நிய மண்ணிலிருந்து பலர் இந்த தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இந்த தேசத்தினுடைய வளத்தை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற பசுமையை பார்த்து வந்தார்கள். இங்கே இருக்கிற புல்வெளிகளில் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கலாம் என்பதற்காக வந்தார்கள். அதன் பிறகு அவர்களும் இந்த மக்களோடு சேர்ந்து கொண்டார்கள். எனவே இப்படியாக பலரும் சேர்ந்த மண் தான் இன்றைக்கு நாம் இந்தியா என்று சொல்லுகிற இந்த மண். இதை நம்ம நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். இது ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி என்கின்ற வார்த்தையே தவறான மொழி. எப்படி ஒரே மொழி இருக்க முடியும்? காஷ்மீர்ல பேசுகிற மொழியும் தமிழ்நாட்டில் பேசுகிற மொழியும் ஒன்றா? ஹரியானாவில் பேசுகிற மொழியும் ஆந்திராவில் பேசுகிற மொழியும் ஒன்றா? குஜராத்தில் பேசுகிற மொழியும் கர்நாடகத்தில் பேசுகிற மொழியும் ஒன்றா? இல்லையே. வெவ்வேறு மொழிகள் தான், வெவ்வேறு கலாச்சாரங்கள் தான். நான் ஏற்கனவே சொன்னதை போல உணவு முறை, திருமண முறை, இறை வழிபாடு எல்லாமே வெவ்வேறானதுதான். ஆனால் நண்பர்களே, காங்கிரஸ் கட்சி தான் முதன்முறையாக இவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இதற்கு இந்தியா என்று பெயரிட்டு நம்மை இந்தியர்கள் என்று சொல்ல சொன்னது மகாத்மா காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் தான். நீங்கள் வரலாற்றை நன்றாக பாருங்கள். வரலாற்றில் அதுதான் உண்மை. எவ்வளவு ஜாதிகள் இந்த தேசத்தில் இருக்கின்றன. திலக் சொன்னார் 6000 ஜாதிகள் இருக்கிறது என்று சொன்னார்.
உட்பிரிவுகள் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டது இருக்கிறது. எந்த நாட்டிலேயாவது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை தொடக்கூடாது என்று சொன்னது உண்டா? ஒரு மனிதன் என்னுடைய தெருவழியாக நடக்கக்கூடாது என்று சொன்னது உண்டா? அதை போன்ற வேறுபாடு உள்ள ஒரு தேசம்தான் இந்த தேசம். இதுல முதன் முதல்ல ஒற்றுமையை ஏற்படுத்தியவர் மகாத்மா காந்தி தான். அவர்தான் இந்திய தேசம் என்ற ஒன்றை உருவாக்கினார். நீங்க அன்னைக்கு இருந்த RSS சொல்லியது, இந்த தேசத்துல இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், பல்வேறு மொழி பேசுகிற மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், எனவே அவர்களையெல்லாம் இந்தியர்களாக நாம் பார்க்க முடியாது என்று அன்றைக்கு இருந்த RSS சொன்னது. இன்றைக்கு இருக்கிற RSS அதையே சொன்னிச்சு. அப்பொழுது மகாத்மா காந்தியை பத்திரிகையாளர்கள் கேட்ட பொழுது அவர் சொன்னார், இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்கள் அனைவரும் இந்தியர்களே. இந்திய எல்லைக்குள் வாழ்கிறவர்களை நான் இந்துக்கள் என்றோ இஸ்லாமியர்கள் என்றோ பௌத்தர்கள் என்றோ கிறிஸ்துவர்கள் என்றோ சீக்கியர்கள் என்றோ சொல்ல மாட்டேன், எல்லோரும் இந்தியர்கள் என்று சொன்னவர் மகாத்மா காந்தி தான். நாம் எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு சொன்னவர் மகாத்மா காந்தி, காங்கிரஸ் கட்சி. ஆனா நம்மள ஆட்களை பொறுக்கி எடுக்கணும்னு சொன்னது RSS, BJP, Jana Sangh. அதுதான் இன்னைக்கு வித்தியாசம். நண்பர்களே, இப்படி நாம் பேசிக்கொண்டே இருந்தோம். அப்பொழுதுதான் இந்திய அரசியல் சட்டம் அமைக்கப்பட்டது. மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் அந்த மகத்தான பொறுப்பை மாமேதை அம்பேத்கர் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அவர்தான் அந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கினார். இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒன்றாக வைத்திருப்பது எது? இன்றைக்கு நான் என்னை இந்தியன் என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன காரணம்? அம்பேத்கர் எழுதியிருக்கிற அரசியல் சட்டத்தில் நான் இந்தியன் என்று உணர்கிறேன். காஷ்மீர்ல இருக்கிற ஒரு தோழர் அந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக தன்னை இந்தியன் என்று உணர்கிறார். ஹரியானாவில், குஜராத்தில், இப்படி இந்தியாவினுடைய எந்த பகுதியில் இருக்கிறவருக்கும் அந்த அரசியல் சட்டம் பாதுகாப்பு அளிக்கிறது. நாமெல்லாம் ஒன்று என்கின்ற உணர்வை அது ஏற்படுத்துகிறது. தெருவுக்கு தெருவு நாம் வேறுபட்டவர்களாக இருந்தோம், குடிசைக்கு குடிசை நாம் வேறுபட்டவர்களாக இருந்தோம். ஆனா இவ்வளவு பெரிய தேசத்தை ஒன்றுபடுத்தியது நம்முடைய அரசியல் சட்டம். அதனாலதான் நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்கின்ற அந்த அரசியல் சட்ட புத்தகத்தை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் சுற்றி வருகிறார்.
இன்னைக்கு RSS நோக்கம் என்ன? பிஜேபியினுடைய நோக்கம் என்ன? இந்த தேசத்தை மீண்டும் ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக பிரிப்பதுதான். நாம் அது கூடாது என்று சொல்லுகிறோம். நாம் எல்லாம் ஒன்று என்று சொல்லுகிறோம். அதற்கு இந்த அரசியல் சட்டம் தான் பாதுகாப்பாக இருக்கிறது. வேறு எது நமக்கு பாதுகாப்பு? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அந்த அற்புதமான கடமையை மேற்கொண்டிருக்கிறது. இந்தியாவை நாம் இன்னைக்கு பாதுகாப்பா வைத்திருக்கிறோம். இதனை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய இந்தியா கூட்டணிக்கு எதிராக RSS Bharatiya ஜனதாவும் இந்தியா முழுவதும் அவர்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் வலிமையாக இருக்கிறோம். 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் நம்முடைய காங்கிரசும் இணைந்திருக்கிற இந்த கூட்டணி, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற இந்த கூட்டணி வெறும் எடப்பாடியை மட்டும் எதிர்க்கிற கூட்டணி அல்ல, அதற்கு மேலாக மோடியை, RSS அவர்களுடைய பரம்பரையை எதிர்க்கிற ஒரு கூட்டணியாக நம்முடைய கூட்டணி இருக்கிறது. எனவேதான் தோழர்களே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் கொள்கை ரீதியாக பாருங்கள். நம்முடைய பரப்புரை கொள்கை ரீதியாக இருக்க வேண்டும். நம்முடைய நண்பர்களை ஒன்றிணைக்க வேண்டும். வலிமையானவர்களாக மாற வேண்டும். தனி மனித வெறுப்புகள் ஒரு காலத்திலும் வெற்றி பெற்றது கிடையாது. மாறாக கொள்கைகள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றன. அதற்கு காங்கிரஸ் ஒரு சான்று, மகாத்மா காந்தி ஒரு சான்று. காங்கிரஸை ஆதரிப்போம், இந்திய அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.